வீட்டை விட்டு துர்சக்தி அகல வீட்டில் தெய்வ நடமாட்டத்தை கொண்டு வர செய்ய வேண்டிய பரிகாரம். உங்களுடைய வீட்டை ஒட்டடை அடித்து முதலில் முழுமையாக சுத்தம் செய்து விடுங்கள். பூஜை அறையையும் முழுமையாக சுத்தம் செய்து விடுங்கள். வீட்டை கல் உப்பு சேர்த்த தண்ணீரால் முதலில் சுத்தம் செய்து விட வேண்டும். பிறகு நல்ல தண்ணீரை கொண்டு சுத்தம் செய்து விடுங்கள். வீட்டில் இருந்து நிலைவாசல் வரை தலைகீழாக புரட்டி போட்டு வீட்டை சுத்தம் செய்துவிட்டு ஒரு பாத்திரத்தில் சுத்தமான நல்ல தண்ணீரை எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொள்ளவும். அதில் கல் உப்பு, இந்து உப்பு, கருப்பு உப்பு இந்த மூன்று உப்புகளை போட்டு கரைத்து அந்த தண்ணீரை வீட்டுக்குள் இருந்து நிலைவாசல் வரை தெளித்து கொண்டே வர வேண்டும். பிறகு கோமியம் வாங்கி மா இலையால் வீடு முழுவதும் தெளித்து விடுங்கள். இந்த தண்ணீரை பூஜை அறையிலும் தெளிக்க வேண்டும். மூன்று உப்பு சேர்ந்த தண்ணீர், பிறகு கோமியம், இந்த தீர்த்தத்தை பூஜை அறையிலும் தெளித்து விடுங்கள். தவறு கிடையாது. பிறகு மணக்க மணக்க உங்களுடைய வீட்டில் தசாங்கம் ஏற்ப ஏற்றப்பட வேண்டும். தசாங்கம் வெறும் வாசனை மட்டும் கொடுக்கக்கூடிய பொருள் அல்ல. வீட்டில் இருக்கும் கெட்ட சக்தியை, எதிர்மறையாற்றலை வெளியே விரட்டக்கூடியதும் கூட. இதில் சேர்த்து இருக்கக்கூடிய பொருட்கள் அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த பொருட்கள். ஆகவே ஊதுவத்தியையும் தசாங்கத்தையும் ஒன்றாக நினைக்காதீங்க. ஊதுவத்தி ஏற்றலாம், தவறு கிடையாது. தினமும் ஊதுவத்தி ஏற்றி வழிபாடு செய்தாலும் வாரத்தில் ஒரு நாள் தசாங்க புகையை வீடு முழுவதும் காண்பிக்க வேண்டும் காண்பிக்கவும். இது வீட்டில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை அழித்துவிடும். தசாங்கத்தை ஏற்றி வைத்துவிட்டு பிறகு பூஜை அறையில் தீபம் ஏற்றி குலதெய்வத்தின் பெயரை எழுபத்தேழு முறை இருபத்தேழு முறை சொல்லி வீட்டில் இருக்கும் துர்சக்திகள் விலக வேண்டும், வீட்டில் நேர்மறையான விஷயங்கள் நடக்க வேண்டும், வீட்டில் இருப்பவர்களுக்குள் சண்டை சச்சரவுகள் வரக்கூடாது என்று பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். மனதார இந்த வேண்டுதலை வைத்துவிட்டு உங்களுடைய பூஜையை கற்பூர ஆரத்தி காண்பித்து நிறைவு செய்து கொள்ளுங்கள். வாரந்தோறும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகளில் இந்த பரிகாரத்தை செய்து வந்தாலே வீடு சுபிட்சம் பெறும். வீட்டில் லட்சுமி கடாட்சமும் தெய்வ சக்தியும் நிறைவாக தங்கும். ஆன்மீகம் சொல்லும் இந்த எளிமையான பரிகாரத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் பின்பற்றி பலன் பெறுங்கள்.